18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, பலமுறை கூறியும் இன்னுமே நீ சில விஷயங்களை மாற்றிக்காம சில வாய்ப்புகளை தவற விட்டுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்ததால தான் இப்போது உனக்கான ஒரு சிறந்த வாய்ப்பாக ஒரு நல்ல வாய்ப்பை கடைசி முறையாக கொடுப்பதற்காக இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில நீ கடந்து வந்தாதான் அதை மறந்து உன் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதை விட்டுட்டு நடந்து முடிஞ்ச கஷ்டத்தை தரக்கூடிய கடந்த கால நினைவுகளை சுமந்துக்கிட்டு எத்தனை நாள் இப்படியே வாழலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்க? நாளைக்கு எல்லாமே மாறிடுங்கிறது நம்பிக்கை. மாறலேனாலும் சமாளிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையோட நீ வாழக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் உன்னால் முடியாத கஷ்டங்களை உன் அப்பன் karuppan கொடுக்கவே மாட்டேன். இப்பொழுது கூட நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு காரியத்தை நல்ல முறையில் நடத்தி கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். நீ யாருக்கிட்டையும் எதுக்காகவும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்லை. நான் என்றுமே உனக்கு துணையாக உன் கூடவே இருக்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் ஒருத்தருக்கும் உனக்கும் ஒத்து வரல, சண்டை வருது, பிரச்சனையா இருக்குதுன்னா அதை சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பேசி நீ தீர்த்துக்க முயற்சி செய். நீயாகவே ஒரு விஷயத்தை மனசுல நினச்சிக்கிட்டு அவங்க இப்படிதான், அவங்க இப்படிதான் இதை செய்வாங்க, அப்படிதான் நடப்பாங்கன்னு யோசிக்காம சரியான விஷயத்தை சம்பந்தப்பட்டவரிடம் கலந்து பேசும்போது தானே அதற்கு ஒரு முடிவும் தெளிவும் கிடைக்கும். நீ எதிர்பார்த்தது போல அவங்க சில விஷயங்களை பேசாம இருக்கலாம், நீ எதிர்பார்த்தது போல அவங்க பதில் சொல்லாம இருக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் ஒரு முறை சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பேசிட்டு அப்புறமா ஒரு முடிவுக்கு வா. நீ நேசிச்சதின் வெளிப்பாடுதான் உன் வார்த்தைகளை அன்பாக வெளிவருதுன்றத மற்றவங்க புரிஞ்சிக்கலைனாலும் நீ எவ்வளவு உண்மையான அன்பான நல்லெண்ணம் கொண்ட நல்ல பிள்ளைன்னு இந்த கருப்பசாமி எனக்கு தெரியும். உன்னுடைய நல்ல குணத்துக்கும் உன் நல்ல மனசுக்கும் சேர்ந்துதான் உன்னை புன்னகையோட பெருமிதமாக வாழ வைக்கணும்னு ஒரு அற்புதமான வாய்ப்பை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். ரோஜா பூவுக்கு முள்ளு கூட சேர்ந்துதான் வாழ்க்கை முழுவதும் இருக்குங்கிறதுக்காக ரோஜா சிரிக்காம புன்னகை பூக்காம மலராமலா இருக்கு. முள்ளில்தான் வாழ்க்கை என்றாலும் அந்த ரோஜா புன்னகையோடு மலர்வது போல கஷ்டங்களோடு சேர்ந்த உன் வாழ்க்கைய நீயும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்க கத்துக்கோ. உன்னை விட்டுட்டு போனவங்களே சந்தோஷமாக இருக்கும்போது விலகி வந்த நீயே சந்தோஷமா இருக்கக்கூடாது.
உனக்கு கேடு செஞ்சவங்களும் கெடுதல் நினைச்சவங்களுமே தலை நிமிர்ந்து சந்தோஷமாக நிம்மதியாக வாழும்போது கஷ்டப்பட்டு ஏமாந்து போன நஷ்டப்பட்ட நீ ஏன் தலை நிமிர்ந்து வாழக்கூடாது? நிச்சயமா நீ யாருக்கும் குறைஞ்ச பிள்ளை கிடையாது. தலை நிமிர்ந்து உன்னை தன்மானத்தோடு வாழ வைக்க இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். உனக்காக நான் உயர்ந்த இடத்தை பிடிச்சு வச்சிருக்கேன். நிச்சயமா நீ பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்போட செல்வாக்கோட உயர்ந்த நிலைமையில நல்ல வாழ்க்கையை வாழ தான் போற. நீ விரும்பியது எல்லாம் வாழ்க்கையில நடக்கலேனாலும் நடக்கிறது எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். வயல்வெளியில என்ன விதைய போடுறியோ அதுதானே முளைச்சு வரும். அதனால தான் உன் மனசுங்கிற வயல்லையும் நல்ல விதைகளை போட்டு வை. நல்ல எண்ணங்கள் உன் வாழ்க்கையில நல்லதையே நடத்தும்னு சொல்றேன். நடக்காத விஷயங்களை நினைச்சு வருத்தப்படாம எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கையோட நீ காத்திருக்கும் போது அனைத்தையுமே நல்ல முறையில நான் நடத்தி தர்றேன். உனக்கு தேவைப்பட்ட நேரத்துல கிடைக்காத ஆறுதலும், உனக்கு உதவி தேவைப்படும் போது செய்யப்படாத உதவியும் மறுபடியும் அப்புறமா கிடைச்ச எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இப்போது உன்னை தேடி வந்து ஆறுதல் சொல்லி உனக்கான உதவி செய்வதற்காக உன் அப்பன் karuppan ஓடி வந்தேன்.